Good morning. இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. வெளிச்சம் நல்லா வந்துருச்சுங்களா? சித்தி தண்ணி இறைக்கிறாங்க. பாப்பா வந்துட்டு என்கிட்ட இருக்காங்க. அதனால தான் சித்தி தண்ணி இறைக்கிறாங்க. தெரியுதுங்களா? சைடில் கிணத்துலேருந்து இறைக்கிறது. அது என்னென்னா ஒரு மூணு குடத்துக்கு தான் தண்ணி தேவைப்படும். குடிக்கிறதுக்கும் சாப்பாடு செய்கிறதுக்கும். மற்றதுக்கெல்லாம் நம்ம இதுவில் தான் யூஸ் பண்ணிக்கிறது. அதனால தான் ஒரு மூணு குடன்றதுனால க கையில் இறைக்கிறாங்க சித்தி. எப்போவுமே அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க போல இருக்குது. தெரியுதுங்களா? இனிமேல் தான் அடுப்பு பற்ற வைக்கணும். காலையில் டைம் இப்போ தான் க்ளீன் வேலைலாம் முடிஞ்சிருக்கு. தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அடுப்பில் இருக்க சாம்பல்லாம் எடுத்தாச்சு. இனிமேல் அடுப்பு பற்ற வச்சுட்டு தண்ணி வைக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குங்களா? ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது காலையில் கூட பரவாயில்லைங்க, லன்ச் டைமில் பாருங்கள் எப்படி இருக்கும் நீட்டு. நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். இது தரவாடு வீடு இல்லைங்களா? அதனால் எல்லாருமே வந்துட்டு போவாங்க. ஒரு கைப்பட இருந்துச்சுன்னா அது வச்ச பொருள் வச்ச இடத்துல நீட்டாக இருக்கும். பத்து கை வந்தால் எப்படி இருக்கும்? அதான்.
എന്ത്
உங்கள் வீட்டில் இருந்தது?
നേരത്തെ മല മാതിരി മണ്ണ് കൂട്ടിട്ട് ചെന്നാണ്ടി വാരി കൊടുത്തതാ.
எங்கள் மாமியார் வீட்டில் இருந்துச்சு எலி. எவ்வளோ பெரிய எலி! அம்மா பயமா இருக்கு.
കടിക്കാതെ.
ஆ
ആ എടുത്തു പിടിച്ചാ അണുക്ക് വെള്ളത്തോട്ട് വാങ്ങിയ വെള്ളത്തോട്ട് വാങ്ങിയ വാട്ടെ വാട്ടെ
ஆ பிடிச்சுமேமா. ஆ சென்னையில் தான் எலின்னு பார்த்தேன், கேரளாவில் கூட எலியா? சென்னை வீடியோவில் எலி பார்த்துருப்பீங்க, எங்கள் கேரளா வீடியோவிலையும் எலியை பாருங்க.
എത്ര കോരിണ്ട് അമ്മോ. ആ കൊരണ്ടിട്ട് പിന്നെ ഈ മാവ് വാങ്ങിക്കൊണ്ട്.
பசங்களுக்காக சுக்கு தண்ணி கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன். இது வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு குருமாவும் ஆப்பமும். ஆப்பம் கொஞ்சம் அன்றைக்கி நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. குருமா இதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படியே கிடக்கு, ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் பண்ணியிருக்கேன். இங்கே இட்லி வெந்துக்கிட்டே இருக்குது. காலையில் டிஃபனுக்கு இட்லி சாம்பார் நல்ல காம்பினேஷன். இது எல்லாருக்கும் பிடிக்கும். என்னோடய சமையல் இங்கே எல்லாருக்குமே. அதனால சித்தி நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க. அது காலையிலேருந்து செம்ம பிஸி நான். இட்லி பாத்திரம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க வெளியில், அதனால தான் இவ்வளோ கம்மியாக இருக்குது. இங்கே ஷேரிங் வேறு போகும் இல்லையா, அதான் மாவு காலி ஆகிடுச்சு. இட்லி சுடு தண்ணி, இது சுடு தண்ணி. ஐயோ மறந்தே போயிட்டேன், டீ சுடு பண்ண சொன்னாங்க, அதை பண்ணணும். இங்கே ஒரே இட்லி ஓடிட்டு இருக்குது.
எங்கள் மாமியார் வீட்டுக்கு இப்போ ஷேரிங் போது வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. அவங்க வீட்டில் ஆப்பம் அது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இங்கேருந்து இட்லி சாம்பார் கொண்டு போகிறாங்க.
ചമ്മന്തി അരക്കണം.
എന്താ
ചമ്മന്തി അരക്കട്ടെ
എന്താ അത് പറ്റില്ല?
അത്ര എന്നാലും കഴിക്കാം.
ആ ഏ എന്താ കുട്ടാ?
അല്ല, ചെറിയ കൊടുക്കാനേ.
ഏ എനിക്ക് വേണ്ട, എനിക്ക് മതിയില്ല, മേമയ്ക്കറിയല്ല.
അല്ല, അത് മതി.
சித்தி இப்போ வந்துட்டு எங்கள் நாலாவது மாமியார் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. இது வந்து எங்கள் நடுமூத்தார் வந்து இப்போ வாங்கிட்டு வந்து சூடாக கொடுத்துட்டு போகிறாங்க. நான் சாப்பிட மாட்டேன், அதை சித்திக்கு கொடுத்துட்டேன். பழம்பூரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னமோ தெரியல, எனக்கு மட்டும்தான் பிடிக்கலையா.
വേണ്ട, കുട്ടിക്ക് വേണ്ട പഴംപൊരി.
ரெண்டெண்ணம் கொடுத்து, ஒரு அண்ணா அவனுக்கு கொடுத்து, ஒரு அண்ணன் மேமைக்கு கொடுத்து. எனக்கு இஷ்டம் இல்லை மேமைக்கறியெல்லாம், எனக்கு இஷ்டம் இல்லை பழம்பொரி, ஒட்டும் இஷ்டம் இல்லை.
അപ്പൊ അനക്ക് വേണ്ടേ? അല്ലേ?
நாலாவது மாமியார் வீட்டுக்கு பார்சல் போகுது. ரெண்டாவது ஆல்ரெடி எங்கள் மாமியார் வீட்டுக்கு முன்னாடியே பார்சல் போயிருச்சு. ஜாயிண்ட் ஃபேமிலி இப்படி தான் இருக்கும். மணி பத்து ஆகிறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. எங்கள் லன்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். சாப்பாடு இந்த கரண்டி ரொம்ப நாளாக இந்த கரண்டியெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன். இது ஆனால் உண்மையிலே எனக்கு இது இப்படிலாம் சமைக்க ரொம்ப பிடிக்கும். மட்டரி போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் பொன்னியரி. ஏன்னா பொன்னியரி ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், மட்டரி லேட் எடுக்குமா, இது மணிக்கு ஒரு இதுவாகும். அதனால் இதுதான் முதல்ல போட்டுருவாங்க. சித்திக்கு வந்து பொன்னியரி பிடிக்கவே பிடிக்காது, அதனால் வேகவே இல்லை. எவ்வளோ குண்டாக இருக்குது பாருங்க, அடித்தா ரிட்டன் அடிக்கும் போல இருக்குது நமக்கு. ஆனால் இது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எடுக்குது வேவு. இந்த சவுண்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்ணி இனிமேல் தான் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணுவேன். முதல்ல இதை தான், அடுத்தது தான் நீ நேற்று வச்ச பப்படம். இது எங்கள் மாமியாருக்கு வீட்டிலேருந்து வந்திருக்குது. ஆப்பமும் மூணு இட்லியும் பேலன்ஸ் ஆகிருக்கு. இது ஈவினிங்க்கு ஷெட்யூலுக்கு எடுத்துருவோம் நாங்கள்.
என் பையன் பாருங்க, அவர் வேலையை அவர் கரெக்டாக பார்க்குறாரு. இந்த தண்ணியில் விளையாடுறது தான் அவர் பெரிய வேலை. எங்கே வந்தாலும் அந்த தண்ணியில் போயிட்டு விளையாடிட்டு இருப்பார். அவர் மாட்டுன்னு விளையாடிட்டு இருப்பார். யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். இவங்க யாருமே இல்லை, இவர் மட்டும் பாருங்க தனியாக விளையாடிட்டு இருக்காரு. ஒரு பயமே இல்லை. எப்பழா போய்
വീണപ്പോ റോഡിലേക്കുള്ള എന്റെ കൈ പിടിക്കുന്നു പോണു. ആ വലുത്.
ഇതാ ആ രണ്ടെണ്ണം കിട്ടിയോ?
ആ അത് രണ്ടെണ്ണം ഇട്ടല്ലേ ഉണ്ടാവുള്ളൂ, അല്ലെങ്കിൽ തികയില്ലല്ലോ.
ഇനി അങ്ങോട്ട് പോയാൽ എന്താ ചെയ്യാ?
ഏ അങ്ങനെ പോയി കഴിയില്ലപ്പോ, അങ്ങനെ വരണം നിങ്ങള്.
എങ്ങനെ
തികയില്ലല്ലോ.
ദൂരക്കൂട് വഴിയാ?
അഞ്ച് വീട്ടിലേക്ക് വേണ്ട.
എന്താ ചെയ്യത്?
ഏ ഇടിച്ചക്ക അത് നമുക്ക് മുറിക്കാം.
ഇത് കൊണ്ട് ഇടിച്ചക്ക.
നമുക്ക് പ്രത്യേകത്തിന് കുപ്പേരിക്കാൻ ഇതിനൊക്കെ അവർക്ക് കുഞ്ഞെടുത്ത് വരണ്ട.
ആ അറിയില്ല, ഞാൻ വിളിച്ചു.
ഇതറിയില്ല ഞാൻ. എന്നാ പിന്നെ അതേ വരാം.
മുളഞ്ഞ് എന്നാ ഞാൻ ചോട്ടിന് ഇനി ഇട്ട ഇനി ഇങ്ങനെ പോണം.
ആ
അങ്ങനെ പോയിട്ട് അവിടെ ഒരു പഞ്ചായത്ത് പഠിക്കുന്ന റോഡുണ്ട് അങ്ങോട്ട്. ആ മലയത്തെ കുണ്ട് വഴി വന്നിട്ട് വിജയന്റെ കട അവിടെ എത്തും.
ആ, അവിടേക്ക് തന്നെ എത്തണം.
ആ അവിടേക്ക് എത്തുക റോഡ്. ആ വിജയന്റെ പിന്നെ അങ്ങോട്ട് ആ കിഴിപ്പോട്ട് റോഡില്ലേ, ആ എന്താ കുഴൽക്കിണറിന്റെ അധികം ചോദിച്ചാൽ മതി.
ചായ
ഇങ്ങനെ പോയിട്ട് ഒരു പഞ്ചായത്ത് പടി റോഡ് അത് ഇങ്ങനെ മാട്ടാരിക്ക് എഴുതിയ ഇങ്ങനെ പോകാൻ ചോദിച്ചാ പഠിച്ചിട്ടുണ്ട്.
പോകുന്ന ചോദിച്ചാൽ
അതാണ് അല്ല മാട്ടാരോട് പറഞ്ഞാൽ ഒന്നും ഒറ്റ കൊടുത്താ കേട്ടോ. അല്ലെങ്കിൽ
എന്താ പെട്രോളിനാ കുപ്പി കൊണ്ടാണ്
ഇടയ്ക്കിടയ്ക്ക് തുറക്കും, പഴയ പോലെ തുറക്കും.
തുണിക്കടല്ലേ ഇതിന്റെ?
വൈകുന്നേരം എന്തായാലും പരിപാടി തുറക്കില്ല.
അത് വിളിച്ചോക്കിയാ അവിടെ തുറക്കുന്നു പറഞ്ഞോ?
ഉണ്ടാവും.
തുറക്കുന്നു പറഞ്ഞു ഞായറാഴ്ച. ഇഷ്ടം മുതിര ഇടിച്ചക്ക് മുതിര ഇത് മുഴുവൻ ഉണ്ടാക്കിക്കോളൂ.
ഉച്ചകയ്ക്ക് മുതിര ചേരുക.
ഒരു മാങ്ങ കൊണ്ടെടുത്ത എടുത്തുണ്ട് വന്ന
ആ
എല്ലാവരും തരണായിക്കോട്ടെ, നീ വന്ന് നടക്കണം.
ഒന്ന് വിളിച്ചാൽ ടിക്കറ്റ് കിട്ടിയത്.
കഞ്ഞിയും കൊണ്ടൊക്കെ ഫ്രിഡ്ജിലോട്ടെ തൊള്ളാലെങ്കിൽ
കഴിഞ്ഞോ? ആ രണ്ടെണ്ണം
ഇനി എടുത്തു
എടുത്തോടുമ്പോ
ഇല്ലല്ലോ.
അവിടെ രണ്ടെണ്ണം ഉണ്ടല്ലോ മീമ. ആ ചെറിയതോ?
എവിടെ? അത് ഇന്നെ കളിപ്പിക്കല്ലേ.
അല്ല.
ഇവിടെ എന്റെ കണ്ണിന് കാണാനില്ല, എന്റെ കണ്ണിന് കാണാനുണ്ടോ? ആ ഇത് ഇനി ഇറക്കണോ?
ആ
ആറെണ്ണായി ചെറുതായി. എന്നാ മീൻ കുഴമ്പ് വെച്ചോ നീ കൊണ്ട്.
മീൻ കുഴമ്പ്, സാമ്പാർ.
നാലെണ്ണം ഇറക്കും.
ഇറങ്ങുമ്പോ പറഞ്ഞു ആണ്ടാ ഞാൻ നോക്കിക്കോളാം, ഞാൻ എടുക്കുകയാണ്, ഇങ്ങനെ വിളിക്കല്ലേ പറഞ്ഞ് കട്ട് ചെയ്തു.
എന്നാ തന്നെയാ ആ
രണ്ടെണ്ണം മതി ഉറപ്പ്.
അത് കൊണ്ടേ ആരും കൈക്കൊണ്ടേ.
ഞാൻ സാമ്പാർക്കിടും മീമ. സാമ്പാർ, കറുവാട്ട് കുഴമ്പ്.
എന്നാ നീ ഇതുവാ എന്നാ മാങ്ങ കറി വെക്കാൻ നല്ലതാ.
ആ ഉം
മീൻ മീനെ വെക്കാം.
ഉം
സന്ധ്യക്ക് പിന്നെ സന്ധ്യ എന്റെ മരുമകളല്ലേ?
ഉണ്ട് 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 രണ്ടെണ്ണം ഉണ്ടാവും. അല്ല, അത് രണ്ടെണ്ണം ഉണ്ടാവും.
കോയമ്പത്തൂരിലൊക്കെ ഇഷ്ടം പോലെ ഉണ്ട്. ആ, ഉണ്ട്. രണ്ട് ടിക്കറ്റ് ഫ്രീ. മൂന്ന് മണിക്ക് അവിടെ എത്തും.
ഉച്ചയ്ക്കോ? അതെവിടുന്ന?
ഇത് കോയമ്പത്തൂരിൽ കോയമ്പത്തൂർ തന്നെ ഒരു പാലക്കാട്ട് കോയമ്പത്തൂർ എന്തെങ്കിലും ലോക്കൽ പോലെ.
പിന്നെ അവിടെ ഇറങ്ങി മാറി കയറാനും
முருங்கைக்கீரையை அறக்குறாங்க அவங்க வீட்டுக்கு. சித்தி இன்னும் ஏதாவது மாங்காய் இருக்கான்னு பார்க்குறாங்க. அது பார்சல் பண்ணியாச்சு.
ഒറ്റയ്ക്ക് പോകുമ്പോൾ മാറി പറ്റില്ല.
நான் ஒரு ரெண்டு.
ഏട്ടൻ പറഞ്ഞു ബുക്ക് ചെയ്യാന്. നിങ്ങളും നോക്കി ഏട്ടനും നോക്കി രണ്ടാളും രണ്ടാളും നോക്കി ബുക്ക് ചെയ്ത് കിട്ടിയാ പിന്നെ ഞാൻ എങ്ങനെയാ ഇപ്പൊ?
തൊട്ടിലല്ലേ?
இவங்க தான் மேமாவுடைய மருமக. அவங்க வீட்டுக்கு மாங்காய் கொண்டு போகிறாங்க. இப்போ எல்லாமே ஷேர் பண்ணாங்க. மதிய டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு வேலையாக நடக்குது. எங்கள் மூத்தர் வராரு. அவங்க வீட்டில் மீன் வாங்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி மீன் வறுவலும் மீன் குழம்பும் இருக்கும். கவரில் கொண்டு போகிறாருங்களா எங்கள் மூத்தார்.